உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த ஜென்மச்சனி முதல் சுற்று மூன்றாம் சுற்று ஆயின் மிக மிக கொடியது. மனைவியை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க, தொழிலில் இருக்கிற மொத்த ஆணவமும் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உங்களை பெரிய ஆணவக்காரன்னாங்க, பெரிய புடிங்கி மாதிரி பேசுகிறான் அந்த இந்த மீனராசிக்காரங்களானே புடிங்கி மாதிரி பேசுகிறான்னு நான் சொல்லலை, உங்களை சார்ந்த தொழில்துறை நண்பர்கள் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஆணவமே இல்லை உங்களுக்கு. பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள சுய முயற்சி, சுய தொழில், சிறு முயற்சி, சிறு ஒப்பந்தம் போட்டு சில காரியங்களை செய்து நன்மை அடையக்கூடிய பலன் இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் ஒரு பொற்காலம், நல்ல காலம். அதிலும் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் தான் நூறு சதவீதம் நல்ல நேரம், பொற்காலம். ஏன்னா இந்த நேரத்தில் தான் நீங்கள் கொடுத்த செக்கை வச்சு செக் பவுன்ஸ் கேஸ் ஆக்குவான், வழக்குகள் வரும், வியாஜ்யம் வரும், மருத்துவ செலவுனால விரயம், வழக்கு செலவுனால விரயம், வட்டி கட்டுறதுனால விரயம், குடும்ப செலவு வரவுக்கு மீறி போகுது, அந்த அந்த பயம். அதுதான் பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல காலகட்டம். குடும்பத்தில் இப்போ நல்ல பணப்புழக்கம் இருக்கும், சுபகாரியங்கள் செய்யலாம். பிள்ளைகளுக்கு நீங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னாலும் அதுவும் சுபகாரியம் பண்ணிக்கலாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மீனராசி அன்பர்களான உங்களுடைய சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எட்டு இருபத்தாறு பி எம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏ எம் வரை. என்ன ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. மீனராசி அன்பர்களே, ஏற்கனவே நீங்கள் விரயச்சனியில் இருந்தீங்க, இப்போ ஜென்மச்சனிக்கு வரப்போறீங்க. ஜென்மச்சனி பலனை கேளுங்கோ கேளுங்கோ, கேட்டுக்கிட்டே இருங்கோ. ஏழரை நாட்டு சனியில் முதல் இரண்டரை ஆண்டு சனி விரயச்சனி, இரண்டாம் இரண்டரை ஆண்டு சனி ஜென்மச்சனி. ஆகவே இந்த ஜென்மச்சனி முதல் சுற்று மூன்றாம் சுற்று ஆயின் மிக மிக கொடியது. இந்த ஜென்மச்சனி முதல் சுற்று மூன்றாம் சுற்று ஆயின் மிக மிக கொடியது. இரண்டாம் சுற்று ஆயின் பொங்கு சனி சுபமே தரும். இரண்டாம் சுற்று ஆயின் பொங்கு சனி சுபமே தரும். அடுத்து பொது பலனாக பார்க்கும்போது ஜென்ம சனி இடமாற்றம் தரும், கௌரவம் குறையும், ஜீவன வகையில் வருவாய் கணிசமாய் குறையும், மருத்துவ செலவுகளுக்கு தொடர்ந்து வழிவகுக்கும், மிருத்யு பயம் இருக்கும், மிருத்யு பயம் இருக்கும், வாயுவினால் விஷத்தினால் நெருப்பினால் பீடை தோன்றும், தொழில் நாசம், குடும்ப பிரிவு, கலகம், குழப்பம் என்று இத்தியாதி பலன்கள் நடைபெறும். இதுதான் பலன். இப்போ பதினைந்து நிலைகளில் சொல்கிறேன். அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகும்போது எப்படி உங்கள் மனசு இருந்தது அப்படின்னா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா, அப்படி இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்களுடைய இளைய சகோதரி இளைய சகோதரன் இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. இவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. மனைவியை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. தொழிலில் இருக்கிற மொத்த ஆணவமும் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி உங்களை பெரிய ஆணவக்காரன்னாங்க, ஐயோ பெரிய புடுங்கி மாதிரி பேசுகிறான் அந்த இந்த மீனராசிக்காரங்கிறானே புடுங்கி மாதிரி பேசுகிறான்னு நான் சொல்லலை, உங்களை சார்ந்த தொழில்துறை நண்பர்கள் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஆணவமே இல்லை உங்களுக்கு. இதுதான் ஆரம்பிக்கும் போது இருந்த பலன். தாயை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும். முதல்ல தாய், அதுக்கப்புறமா வந்து மனைவி, அப்புறம்தான் குடும்பம், குட்டி, குழந்தை எல்லாம். மொத்தத்தில் தாயை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும், கடன் இல்லாமல் வாழணும். ஆனால் கடனோடு தான் இருக்குது ஆரம்பமே. பிறகு வாங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நிலைகளில் சொல்கிறேன்.
இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பித்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள சுய முயற்சி, சுய தொழில், சிறு முயற்சி, சிறு ஒப்பந்தம் போட்டு சில காரியங்களை செய்து நன்மை அடையக்கூடிய பலன் இருக்கிறது, இருக்கிறது, இருக்கிறது. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை. வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், காதுக்கு கம்மல், கடுக்கன், ஆமாம், ஏதாவது கஷேத்ராடன தரிசனம் செஞ்சுட்டு வரணும்னா செஞ்சுட்டு வர்றது, இப்படிப்பட்ட பலாபலன்கள் நடைபெறும். எதுவரையில்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் ஒரு பொற்காலம், நல்ல காலம். அதிலும் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் தான் நூறு சதவீதம் நல்ல நேரம், பொற்காலம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அங்கிருந்து வந்தால் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் ஒரு அற்புத காலகட்டம், நல்ல காலகட்டம். ஆனால் தலைமறை வாழ்க்கை உண்டு. தொழிலில் ஏதோ வந்து நல்ல காலகட்டம் வருமே தவிர தலைமறை வாழ்க்கை உண்டு. யாராவது கடன் வாங்கியிருந்தால் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் தான் நீங்கள் கொடுத்த செக்கை வச்சு செக் பவுன்ஸ் கேஸ் ஆக்குவான், வழக்குகள் வரும், வியாஜ்யம் வரும், மண்டை வலி வரும் சாமி, மண்டெல்லாம் வலிக்கும். உங்கள் சொந்த நாடு, உங்கள் சொந்த நகரம், உங்கள் சொந்த மாநிலம், உங்கள் சொந்த தெருவில் இருக்கணும். ஆனால் யார் கண்ணிலையும் படக்கூடாது. பட்டாதான் தூக்கி உள்ளே வச்சிடறானே. ஜெயில் வாசம், சிறைவாசம், ஜெயில் வாசம், சிறைவாசம், ஜெயில் வாசம், சிறைவாசம், ஜெயில் வாசம், சிறைவாசம், அப்படி இருக்குது டைம். பிறகு பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீண்டும் கட்டுக்கடங்காத விரயம், மருத்துவ செலவுனால விரயம், வழக்கு செலவுனால விரயம், வட்டி கட்டுறதுனால விரயம், குடும்ப செலவு வரவுக்கு மீறி போகுது. அந்த அந்த பயம் நம்மளை எங்கே கொண்டு போய் விடுமோ, எங்கே கொண்டு போய் விடுமோ மோமோ அப்படின்னு. அடுத்தது பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமான காலகட்டம், ஆனந்த காலகட்டம், தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கிற காலகட்டம். இந்த நாற்பத்தெட்டு நாள் என்ற ஒரு மண்டல கணக்கு. கொஞ்சம் பொருளாதார வரவு வரும், குடும்பத்தை ஓரளவுக்கு வறுமையின்றி நடத்தலாம். அது அவங்கவுங்களுடைய அடிப்படை ஜாதகத்தை பார்த்துக்கணும். L I G, low income grade, middle income grade, high income grade. High income கிரேடுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரும், மிடில் இன்கம் கிரேடுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரும், லோ இன்கம் கிரேடுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரும்.
ஜாதகத்தில் லக்னபாதி, ஜாதகத்தில் லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, தனலாபாதிபதிகள் வலுத்திருக்க வேண்டும். டும் அப்பொழுதுதான் சொல்லப்பட்ட நற்பலன்கள் நற்பலன்களைப் போல நடக்கும். இல்லை என்றால் நற்பலன்களை தீய பலன்களாக மாறி நடக்கும் என்று கூறி இப்பொழுது வாருங்கள், அடுத்த பலனுக்கு போவோம். அடுத்த நிலை, அடுத்த கோணம், அடுத்த ஆங்கிள். அதுதான் இந்த பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் இருக்கிறதே, இதுவும் ஒரு நல்ல காலகட்டம், அற்புத காலகட்டம். எதில் அற்புதம்? தலைமுறை வாழ்க்கையில் வாழ்க்கையில் அற்புதம். நடுவில் தான் வந்து ஒரு நல்ல காலகட்டம். பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நல்ல நேரம். ஆனால் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் ஒரு நல்ல நேரத்துலேயும் ஒரு கெட்ட நேரம். கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடச்சிக்கிட்டு இருந்து இப்போ மீண்டும் தண்ணி ஸ்டாப் ஆகுது. நான் சொன்னது டாஸ்மாக் தண்ணியில் சுவாமி, பணப்புழக்கம். பிறகு ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு குழப்பமான காலகட்டம், மீண்டும் தலைமுறை வாழ்க்கை தான் போங்க. பிறகு ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் ஒரு நிரந்தர தீர்வு வருது. அதன் பிறகு பதினைந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நாற்பத்தைந்து நாள் பொற்காலங்க, அற்புதமான காலங்க. சும்மா நிமிர்ந்து நில்லுங்க. கடங்காரெல்லாம் உங்களை பார்த்து ஓடுறான், ஏய் இப்போ அப்போ கிளிப்டோ மாதிரி ரைட்டாக போறியா, டெரராக நம்மளை பார்த்து ஓடியாரா போல, அடிச்சிட போகிறா போலன்னு, சார் குட் மார்னிங் சார் அப்படின்ற போல. இன்னும் கொஞ்சம் கடன் வேணுமா சார், வாங்கிக்கிங்க சார், நீங்கள் தருவீங்க, நம்பிக்கை இருக்குது சார் அப்படின்ற போல. அதுதான் பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல காலகட்டம். குடும்பத்தில் இப்போ நல்ல பணப்புழக்கம் இருக்கும், சுபகாரியங்கள் செய்யலாம். பிள்ளைகளுக்கு நீங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்னாலும் அதுவும் சுபகாரியம் பண்ணிக்கலாம். சொத்து வாங்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும். ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனியாக இருந்தால். பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுதான் உண்மையிலேயே பொற்காலம். கெஞ்சினாலும் கிடைக்காதுன்ற மாதிரி எல்லாரும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க, எல்லாரும் உங்ககிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பாங்க. இந்த காலகட்டம் உண்மையிலேயே ஒரு பொற்காலம். அதுதான் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. பிறகு மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோடு இந்த சனி பெயர்ச்சி முடிகிறது. அப்போ உங்க மனோநிலை எப்படி இருக்கும்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? சொல்லணும். அதுதான் உங்களுடைய மனோநிலை. அப்போ குடும்பம், சகோதர சகோதரி, மூத்த சகோதரன், இவங்களை பற்றின சிந்தனை தான் இருக்கும். வேற எந்த சிந்தனையும் இருக்காது. பொண்டாட்டியை பற்றியோ பிள்ளையை பற்றியோ. பிறகு குடும்பத்தை பற்றி இருக்கும். அந்த குடும்பத்துக்குள்ளே பொண்டாட்டி பிள்ளைங்க வந்துடுது இல்லை. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னார், புரியுதா என்று கூறி, இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை இதுவரையில் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன்.
நன்றி, வணக்கம். விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.